மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா கிட்ட வசமாக வந்து சிக்கிட்டாங்க. எல்லா ஆதாரத்தையும் வந்து கையில் வந்து எடுத்துட்டாங்க. நம்ம வீரா செம ஆப்பு வச்சுட்டாங்க நம்ம விஜய்க்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கண்மணி ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணி கண்டிப்பாக நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். கார்த்திக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அவன் கோவக்காரன்னு சொன்னால் நிச்சயம் நம்ப மாட்டாங்க. வேற என்ன பழக்கம் இருக்குன்னு சொல்லலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க நிதானம் இல்லாமல் ஆக்கிட்டா இந்த பிரச்சனையை தலைகீழ ஆக்கிடலாம், மாப்பிள்ளைக்கு பொண்ணு தர முடியாதுன்னு பிரச்சனை பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து விஜய் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓ, இப்படி தான் திட்டம் போடுறீங்களா? என்ன கண்மணி, நான் 10வது படியில் வந்தா நீ இப்போ தான் 2வது படிக்கே வந்துக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பண்ணால் எப்படி இந்த கல்யாணம் வந்து நிற்கும்? நீ ஏன் நிற்கணும்னு ஆசைப்படுறியா? இங்கே நடக்க போகிறதே வேறம்மா, உனக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாதுன்னு விஜய் அவங்க பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து கையில் வந்து டம்ளரோட வந்து சாப்பிட்லான்ட்டு இருக்காப்புல நம்ம கார்த்தி அந்த இடத்துல கரெக்டாக மாறன் வந்து எங்கே மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. என்னப்பா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, சும்மா ட்ரீட்டு, நாளைக்கு கல்யாண மாப்பிள்ளை, நீங்கள் என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கீழே போங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து சொல்கிறப்ப, அதெல்லாம் போக முடியாது, யாருக்கு யாருடா அண்ணன், நான் தாண்டா உனக்கு அண்ணன், அப்படிலாம் இருக்கட்டும், நான் கல்யாணம் ஆனவன்ல, நீ இனிமேட்டு தானே கல்யாணம் பண்ணிக்க போகிற, அப்படின்னா நான் தான் உனக்கு மூத்தவன், நீ கீழே போறியா இல்லையா, அப்பா உன்னை தேடி வந்து பேசணுன்ட்டு இருக்காங்க நைட் டைமில், உன்கிட்ட ஏதோ ஒன்று முக்கியமாக வந்து சொல்லணுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அப்பா பேசணுன்னாரா, சரி சரி அப்போனா வந்து நான் கீழே போகிறேன், டேய் மச்சான் பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கும் நான் மாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய் இந்த திட்டத்தை தவிடுபடி ஆக்குனது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. கண்மணி கிட்ட உசுப்பேத்தி விடணும்னு. ஓ, இப்படியெல்லாம் நடந்துடுச்சா அக்கா, நீங்களும் தலையில நின்று தண்ணி குடிச்சு பார்க்குறீங்க, உங்களால் எந்த விஷயத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்கவே முடியல, பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறப்ப இந்த விஷயம் நடக்கலான்னா என்ன, வேறு எல்லாத்தையும் நான் நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க. யாருப்பா எனக்கு காஃபி வந்து கொடுக்குறது, மாறன் தான் கொடுக்க சொன்னாங்கன்னு அப்படியே வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணிதாவோட ஏற்பாடு தான் இதெல்லாம். அப்படியே அவங்க அசந்து தூங்குறாங்க. ஒரு ரூமில் வந்து பத்திரமா வந்து தூங்க வச்சுட்டு அப்படியே கதை வந்து தாப்பா போடுறாங்க வெளிப்பக்கம். இது எல்லாத்தையும் வந்து விஜய் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க பக்கத்தில் வந்து உட்கார்றது, ட்ராமா ஆடுறதுன்னு அப்படியே அவங்க நாடகத்தெல்லாம் செட் பண்ணிடுறாங்க. இது நம்ம வீராக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. வீரா வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்கும்போது, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, மாறன் வந்து காஃபி வந்து கொடுத்த சொன்னதாக ஒரு பையன் வந்து கொடுத்தாப்புல, அந்த காஃபியை குடித்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அசந்து வந்து தூங்கிட்டேங்கிற மாதிரி கார்த்தி தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொன்னாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ தாண்டா விஜய்க்கு மாப்பிள்ளைங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதி இருக்குது அக்கா, நீ தான்க்கா கண்டுபிடிச்சி தரணும்னு பிருந்தா வந்து சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க.
விஜய் மேலே ஏதோ சந்தேகப்படுற மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறப்ப, என்ன இருக்குன்னு நம்ம ஆதாரம் இல்லாமல் இந்த விஷயத்தில் வந்து நம்ம முடிவு எடுத்தோன்னு வச்சுக்கிங்க, என் தங்கச்சிக்கு ஆதரவாக எல்லோரும் வந்து சத்தம் போடுவாங்க, களத்தில் இறங்கணும், இங்கே இருக்கிற கேமரா எல்லாம் இருக்கும்ல அந்த ரூம் பக்கம் போவோம்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி எந்த நேரத்தில் வந்து மொட்டை மாடியில் நின்னாப்புல, நான் வந்து காஃபி வந்து யார்கிட்டையும் வந்து கொடுக்க சொல்லவே இல்லையே, அப்போனா இதுலேருந்தே வந்து சதி நடந்திருக்குன்னு தான் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி கார்த்தி முன்னாடி வந்து பேசுகிறாங்க. டேய் தயவு செஞ்சு எப்படி இருந்தாலும் கண்டுபிடிங்கிறா, இல்லாட்டி வந்து எனக்கு தாண்டா பிரச்சனை, நான் பிருந்தாவை எவ்வளோ தெரியுமா வந்து உண்மையாக வந்து நேசிக்கிறேன், எங்கள் காதல் வந்து ஒன்று சேரணும்டா, நீங்கள் தாண்டா ஏதாவது பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல தங்கச்சிமா ஏதாவது பண்ணி காப்பாற்றுமா இந்த அண்ணனுங்கிற மாதிரி சொன்னோன்னே செமையாக வந்து கோவம் வந்துடுச்சு நம்ம வீராக்கு. நிச்சயம்ண்ணா நான் பார்த்துக்கிறேன், நிச்சயம் ஏதாவது ஒரு பொய் சொல்லி தான் இங்கே இது மாதிரி நடந்திருக்கும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் தாலி கட்டினீங்கன்னா அது பிருந்தா கழுத்தில் மட்டும்தான் உங்களால் தாலி கட்ட முடியும், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் இருக்கிற ரூம் பக்கம் எல்லாம் போகிறாங்க. மொட்டை மாடியில் கார்த்தியை பார்க்குறேன்னு அது எத்தனை மணி? நைட் 8 மணி. அப்போனா அதுலேருந்து கீழே இறங்கி வந்தால் கார்த்தி வந்து எங்கே நின்று காஃபி குடித்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல தான் சொன்னாங்க. அந்த இடத்துல அது கேமரா இருக்கா? அந்த இடத்துல கேமரா எதுவும் இல்லை, ஆனால் சைட்லேருந்து பார்த்தா ஏதோ கொஞ்சமாவது தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார்ரா அது, எந்த ஒரு நபர்ரா, கை மட்டும்தான் தெரியுது, சட்டை கலர் தான் தெரியுது, அவன் யாராக இருப்பான் ஒன்றும் புரியலையே, இதுக்கு அடுத்தது பாதை எங்கே போகும், அங்கே எதுவும் சிசிடிவி கேமரா இருக்காங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த ஒரு நபரை வந்து பார்த்துட்டாங்க. இவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லாம் தெரிய வரும், ஆனால் அதுக்குள்ளே இந்த கல்யாணம் வந்து முடிஞ்சிரும், வேறு ஏதாவது திட்டம் போடணும். கார்த்தி வந்து அந்த ரூமில் இருந்தாப்புல, அவர் மட்டுக்கு அசந்து தூங்கிட்டேன் இருந்தா சொன்னாப்புல. அப்போனா அந்த ரூமுக்கு அவர் எப்படி போனார், அந்த ரூம் பக்கம் இருக்கிற சிசிடிவி கேமரா வந்து காட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே 4-5 பேர் வந்து கார்த்தியை வந்து தூக்கிட்டு அங்கே வந்து போயிட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போனா திட்டமிட்டு சதி பண்ணியிருக்காங்க. யாராக இருக்கும், கண்மணியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, கண்மணியாக இருந்துச்சுன்னா விஜய் ஏன் அப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்சு இது விஜயோட ஆட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்னு வீரா வந்து கரெக்டாக நெத்தியடியாக அடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இந்த வீடியோ மட்டும் ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்தா போதும், எல்லாமே வந்து தலைகீழ ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் இது மட்டும் பத்தாது, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி திருப்பி வந்து விஜய் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணிட்டானா நம்மளால் நிரூபிக்க முடியாமல் போயிடும், இன்னும் கல்யாணம் நடக்க சரியாக 1 மணி நேரம் இருக்குது, நம்ம அடுத்தது வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது அந்த ஒரு நபரை பிடிச்சி டிஷம் டிஷம்னு அடித்து அவன்கிட்டேருந்து உண்மையெல்லாம் வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் உண்டு. ஏன்னா அவன் தான் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கான், அதுவும் நான் சொன்னதாக அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், அவனை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, இந்த நபரோட ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, இந்த திட்டத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இருப்பினும் வந்து பரவாயில்ல கல்யாணம் நின்று போச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்தாங்கிற மாதிரி சொல்கிறப்ப பிருந்தா வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க பிருந்தா கிட்ட, நான் தான் இந்த மாப்பிள்ளையே வேணாங்கிற மாதிரி சொன்னேன், நீங்கள் தான் யாரும் கேட்கல, தம்பியை பற்றியெல்லாம் தப்பாலாம் பேசாத, ராமச்சந்திரனோட வளர்ப்பு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவருக்கு எதிராக வந்து திரும்பி இருக்கு. எங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரிலங்கிற மாதிரி சொல்கிறப்ப வீரா வந்து மாசா வந்து கை தட்டிகிட்டே வராங்க. வந்தோன்னே வந்து அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே மாறப்போகுது, பிருந்தா நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா இதுக்கு பின்னாடி பெரிய சதியே நடந்திருக்கு, உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதாரம் வேணுமே, சும்மா இஷ்டத்துக்கு கதையெல்லாம் கட்டாத, நிரூபித்து காட்ட தான் போகிறோம். அச்சோ அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் வந்து நடக்குமா, ரெண்டு பேரும் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்டு, ஏய் கல்யாணம் தான் நின்று போச்சு இல்லை, தேவையில்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும்லாம் ஆசைப்படாத, கார்த்தி எப்படி போனால் நமக்கு என்ன, ஏம்மா கார்த்தி வந்து என்னோட சொந்தக்காரமா, அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்தில் நானும் மாறணும் ராமச்சந்திரன் கிட்ட ஆதாரத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க என்ன ஆகும் தெரியுமா, பாதி விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு அவரை முன்னாடியே அசந்து தூங்கிட்டாங்கம்மா. அவங்கள 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு தான் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. அப்படின்னா இது எல்லாம் திட்டமிட்ட சதி தான், விஜய் தான் பண்ணியிருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப தான் மாறன் வந்து அந்த நபரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வேக வேகமாக அவங்களும் ஓடுறாங்க. ஓடினோன்னே கரெக்டாக மாறன் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன்டா நான் பார்த்து ஓடுற அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் தான் முதல்ல துரத்துனீங்க, அதனால தான் நான் ஓடுற மாதிரி ஆகிப்போச்சு. சரி நான் தான் துரத்துனேன், ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னே வச்சுப்போம், அதெல்லாம் இருக்கட்டும். நான் சொன்னதாக எதுக்குடா என் அண்ணன்கிட்ட காஃபி கொண்டு போய் கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்க எல்லா உண்மையும் வந்து சொல்ல வராங்க. எனக்கு கொஞ்சம் தாங்க தெரியும், மிச்சத்தையும் சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. திட்டமிட்டு சதி தான் செஞ்சுருக்கீங்க, மரியாதையாக வந்து சொல்லு, உனக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி தான் அந்த மாதிரி செய்ய சொன்னாங்கன்னு ஏதாவது மாற்றமாக இருந்தால் கண்மணி மேலே பழி போடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு நபர் சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து அந்த ஒரு நபரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. வீராக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. ஓ அப்படி சொல்லியிருக்காப்லையா, அப்போ நான் விஜய் எதுக்கு இது மாதிரிலாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, நிச்சயம் வந்து இதில் விஜயும் கூட்டு களவாணி தான், என்ன எதுன்னு தெரில, வா மாமா கிட்டே எல்லா ஆதாரத்தையும் வந்து நிரூபிச்சு காட்டுவோன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தாலி எடுக்கிறப்ப கரெக்டாக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. மாமா நிப்பாட்டுங்க, விஜய் தான் வந்து கேடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஏன் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து தலைகீழ ஆக்கி காட்டுறேன்னு சொல்லி கணத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க நம்ம விஜயை. வீரா வந்து செம மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னது இப்படி தான் வந்து நடக்குமா மாமா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கிட்ட பேசும்போது, என்னமா காரியம் பண்ணி வைக்கிற, ஆதாரத்தோட வந்திருக்க மாமா, பிருந்தாக்கும் கார்த்திக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் இந்த ஆதாரத்தை பார்த்தீங்கன்னா இவளை நீங்களே அடித்து துரத்திடுவீங்கன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறனும் வீராவும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் அடித்து துரத்த போகிறாங்க.